நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட் மாந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மெட்டல் ரோட்டு மேலே தாங்க வந்திருக்குது இந்த மாந்தோப்பு தாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மெட்டல் ரோட் மேலே கிட்டத்தட்ட ரோட் ஃபேஸ் மட்டும் எட்நூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குங்க. ஃப்யூச்சரில் இது தார் ரோடு ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதலாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு தெரியும். இப்போ வாங்க நம்ம இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த லேண்டு எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்லேருந்து நத்தம் செல்லும் சாலையில் சாணார்பட்டிலேருந்து நாலு நாலுலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வீரசக்கம்பட்டி அப்படின்ற ஊருக்கு மிக அருகில் தாங்க அந்த லேண்ட் அமைஞ்சிருக்குது. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் இருக்கக்கூடிய லேண்டு தாங்க. ஃபுல்லாகவே மாமரம் தாங்க இருக்குது. உள்ளே ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க சர்வீஸோட. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போரோ கேனியோ எதுவுமே கிடையாதுங்க. ஃபுல்லாகவே மாமரம் மட்டும்தான் வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் பண்ணி நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குங்க. செம்மண் பூமியாகவே தாங்க அமைஞ்சிருக்குது. ஒரு வாட்டர் சோர்ஸுக்குரிய ஒரு பகுதி தாங்க. பக்கத்தில் பின்னாடி இந்த இதுக்கு ஆப்போசிட்டில், இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தாங்க அமைஞ்சிருக்குது. இப்போ தான் கண்ணெல்லாம் வச்சு இது பண்ணிக்கிருக்காங்க. மரத்தில் பாருங்கள், இந்த காப்பில் இருக்க மரங்களில் பாருங்கள் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குன்னு. நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ்க்குரிய பகுதி தாங்க. நிலத்தடி நீர் மட்டும் உள்ள பகுதி தான். இந்த லேண்டுக்கு ஆப்போசிட்டில் இந்த தென்னந்தோப்பில் பாருங்கள் எந்தளவுக்கு காய் காப்பில் இருக்குது அப்படின்றதுக்கு. நல்லா காயே காப்பில் இருக்குங்க. ஃபுல்லாகவே மெட்டல் ரோட் ஃபேஸ் ரோட் ஃபேஸில் எட்நூறு அடியில் இருக்குங்க. உள்ளே ஒரு வீடு இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான ஃபார்ம் லேண்டுக்குரிய ஒரு பகுதி தாங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குரிய ஒரு ஏற்ற இடம் தாங்க. லேண்டை சுற்றிலும் ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்குது. ஒரு வீடு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மட்டும்தாங்க இருக்குது. உள்ள லேண்டில் பார்த்தீங்கன்னா கேனியோ போரோ எதுவுமே கிடையாதுங்க. இந்த லேண்டுக்கு விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஏக்கருக்கு கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, நம்ம சொல்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு இந்த வீடியோவில் பிடிச்சிருந்ததுன்னா, இடம் பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இடத்த வந்து நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இடம் பிடிச்சதுன்னா நம்ம டைரக்ட் ஓனர் சிட்டிங்கை அரேஞ்ச் பண்ணி தரோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது புளிய மரம் வேறு இருக்குதுங்க.
மொத்த லேண்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கர் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடங்க. ஒரு போர் போட்டு ஒரு வாட்டர் டேங்கோ செட் பண்ணி இதுனோம்னா நல்ல ஒரு அருமையான ஒரு இடமாயிருங்க. நன்றி. இந்த பாதை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி பாதை இருக்குங்க. இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு அடியில் தான் மெட்டல் ரோடு போட்டிருக்காங்க. பார்த்துக்கோங்க, இந்த ஃபென்சிங்லேருந்து இந்த கத்தாழை இருக்கிறதுக்கு இடையில எவ்வளோ கேப் இருக்குன்னு.